உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் அப்படியே நூத்தி நாற்பதை நெருங்கி கொண்டிருக்கிறோம். நூறுக்காக எய்ம் பண்ணோம். அது சுவாரஸ்யமாக அதனுடைய வாடிக்கையாளர்களுடைய கேள்விகள் வளர்ந்த வண்ணம் இருக்கிறது. கேள்வி பதில் நிகழ்ச்சியும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல விஷயம். காரணம் என்றால் வருங்கால ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ஒரு வழிகாட்டியாக அமையும் இல்லையா? இது ஒரு கலங்கரை விளக்கம் தானே அவர்களுக்கு, ஜோதிட ஆர்வலர்களுக்கு. கிரகங்களை எவ்வாறு நாம் கிரகித்துக் கொள்கிறோம், இவர் எந்த மாதிரி நமக்கு கிரகித்து கொடுக்கிறார் என்றுதானே அர்த்தம். ஒரு ஒரு ஜோதிடன் போதும். அதாவது நம்ம இப்போதைக்கு தமிழ்நாட்டில் ஜோதிடம் என்பது குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போன்று. என் அனுபவத்தில் ஒரு ஜோதிடருடைய கருத்துக்கு இன்னொரு ஜோதிடர் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாரே ஒழிய ஆதரவு தெரிவிக்க மாட்டார். அவர் பார்வையில் அந்த மாதிரி அவர் சார்ந்த மனிதர்கள் எது மாதிரி கிரகிக்கிறாங்கிறத நோட்ஸ் எடுத்து வச்சுக்குவார். இப்போ நான் சார்ந்த மனிதர்கள் ஒரு காலகட்டத்தில் திருப்பூரில் மட்டும்தான் நான் சார்ந்த மனிதர்கள். இப்பொழுது நான் சார்ந்த எனது வாடிக்கையாளர்கள் தமிழ்நாடு இருக்க தமிழ்நாடு முழுக்களும் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பு, அதே தமிழர்கள் விரவி பரவி எங்கெல்லாம் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்களே அவர்களுடைய தொடர்பு, ஸ்ரீலங்காவிலிருந்து மலேசிய சிங்கை தமிழர்கள்ல இருந்து, அதே மாதிரி உலகமெங்கிலும் வியாபித்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா மாதிரி நாடுகளில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய தொடர்பு, அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகள், சம்பவங்கள் அனைத்தையும் எடுத்து கேதர் பண்ணி வைத்து கொண்டு நாம் உங்களுக்கு சொல்லும் பொழுது இதுல நிறைய உங்களுக்கு வந்து என்னகிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வருங்கால சந்ததிகளும் அதை நோட்ஸ் எடுத்துக்கலாம். சரி, இன்றைய தலைப்பு veedu kattiyavudan thirumana seyalama? இப்போ என்னுடைய வாடிக்கையாளர் ஜெயக்குமார் சார், அவர் மகளுக்கு கல்யாணம். அவருடைய சம்பந்தி என்ன பண்றாருன்னா, மகனுக்காக வீட்டை வேக வேகமாக கட்டி வச்சிருக்கிறார். ஒரு மூணு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டை கட்டி அந்த வீடு கல்யாணத்தை பண்ண உடனேயே அந்த வீட்டை கிரக பிரவேசம் பண்ணி, அந்த கிரகச பிரவேசம் பண்ணி புது வாழ்க்கையை அங்கே தான் துவக்கணும் என் பையனுக்கு. எவ்வளோ நல்ல விஷயம் பார்த்தீங்களா? மகனுக்காக வீட்டை கட்டி உடனடியாக திருமணத்தை செய்யும் பொழுது முதல் வாழ்க்கையை துவக்கமே அங்கே தான். ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறார். கிரக பிரவேசத்தை முடிச்சுட்டு வீடு கட்டுறதா, சாரி கல்யாணம் பண்ணுறதா, கல்யாணத்தை முடித்த கையோட கிரக பிரவேசமா? அவர் அவ்வளோ ஒரு ஆர்வமா தன்னுடைய திருமணத்தின் பொழுது அப்படி ஒரு வசதி வாய்ப்பான வீடு இல்லாத நிலையில் தன்னுடைய ஒரே மகனுக்காக அப்படி ஒரு பேலஸ் மாதிரி வீட்டை கட்டுறார். இது பரவலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம்.
வீடு கட்டி முடித்தவுடன் கல்யாணம் செய்யலாமாங்கிறது என்னுடைய கருத்து. என்னன்னா, இது எல்லாமே ஒரு மனிதனுடைய அவனுடைய பகட்டை வெளிப்படுத்துவதாக மக்களுக்கு பார்வை பார்வையாளர்களுக்கு தெரியும். அவர் தன்னுடைய குறிக்கோளை அடைகிறார் என்பது அவருக்கு தெரியும். அவர் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து தன்னுடைய திறமையால் இரண்டு விஷயங்களையும் ஷார்ட்டா செய்யணும்னு நினைக்கிறார். மக்களுடைய பார்வையில் அது பொறாமைத்தனத்தை வெளிப்படுத்தும். இதுக்கு பேரு தான் திருஷ்டி. திருஷ்டின்னா பார்வை தோஷம். இந்த பார்வை தோஷத்துக்கு இப்போ ஒன்றும் இல்லை, வீடு கட்டி கிரக பிரவேசம் என்பது யாருக்கு? வீட்டை கட்டியவர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு சம்பவம். நம் வீடு கட்டிய விஸ்வகர்மாக்கள் இருக்காங்க இல்லையா? யார் அந்த விஸ்வகர்மாக்கள்? அந்த கொத்தனாரிலிருந்து, தச்சர்ல இருந்து, பெயிண்டர்ல இருந்து, டைல்ஸ் மேல இருந்து எல்லாம் அவங்க எல்லாருக்கும் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான் கிரக பிரவேசம். அது அவர்களை மட்டும் அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுத்து, வெகுமதிகள் கொடுத்து, ஆடை அணிகலன்கள் கொடுத்து அவர்களை நமஸ்காரம் செய்து, நீங்கள் அந்த வீட்டில் குடி போனீங்கன்னா மூணு தலைமுறைக்கு நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு திருப்பூருக்கு வாங்க, வீடுக்கு கிரக பிரவேசத்துக்கு பார்க்கலான்னு வந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. ஆயிரம் பேர் வந்து அந்த வீட்டுக்குள்ளார வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு அறைகளாக பார்வையிடுவார்கள். ஒவ்வொரு அறையில் செதுக்கப்பட்ட அந்த கற்கள், அங்கே மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆடம்பரமான அந்த அலங்காரங்கள் அதெல்லாம் நின்று ஒரு செல்ஃபி எடுப்பாங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது வீடு. பட் அவங்க வந்து அதை ஆச்சரியப்படுறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய திருஷ்டிகள் வந்து அந்த இடத்துல ஆழமாக பதியப்படுகிறது. அப்போ அந்த வீட்டை சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு கட்டினா நம்மளும் இந்த மாதிரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு ரோல் மாடல் வீடாக இருந்தாலும் முதல்ல வந்து அவங்களுடைய தாக்கங்கள் திருஷ்டியாக வெளிப்படுகிறது. இது முடிஞ்ச உடனே ஆயிரம் பேருக்கு உணவளித்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசத்துல திருமணத்தை மகனுக்கு விமரிசையா செய்கிறார். அதுக்கு ஒரு ரெண்டு மூவாயிரம் பேரை கூப்பிடுவார். கல்யாண மண்டபமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு லட்சம் ரூபாய். அதுல ரெண்டு மூவாயிரம் பேர். இப்பதான் வீடு கட்டினாரு, அடுத்தது கிராண்டா பாருங்க கல்யாணம், ஆடி கார், பிஎம்டபிள்யூ காரு சீதனமா வருது. எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் அவர் தன்னோட உழைப்பால் பெற்றிருப்பார். ஆனால் நம் சமுதாயம், சமூகம் அதை வந்து ஒரு பொறாமை என்ற கண்களாலும், அதே நேரத்தில் பார்வை தோஷம், அந்த கண் திருஷ்டி தோஷத்திற்கு எனக்கு தெரிந்து மருந்தே கிடையாது.
தேங்காயில் ஆரம்பிப்பாங்க, எலுமிச்சம்பழத்தில் ஆரம்பிப்பாங்க, பூசணிக்காயில முடிப்பாங்க. வேற எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் கிடையாது. இது நம் நேர காலங்கள் ஜாதகப்படி கெடுமையானால் ஏதாவது ஒரு தவறான ஒரு நிகழ்வுகள் நடந்தால் அதற்கு இதுதான் காரணம் என்று சொல்லிவிடுவார்கள். எனவே அவங்களுக்கு என்ன செஞ்சோம்னா, வீடை கட்டி குறை வேலை நடந்துகிட்டு இருக்கு, பரவாயில்ல, ஒரு சின்னதாக கணபதி ஹோமத்தை பண்ணி அந்த வீட்டுக்கு மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இன்னொரு ஆறு மாதம் தள்ளி போட்டு திருமணத்தை முடித்து அந்த கிரகப்பிரவேசத்துக்கு யாரையும் கூப்பிடாமல் ஆறு மாதம் கழித்து இன்னொரு கணபதி ஹோமம் பண்ணணும். அப்போ பிள்ளைகளை குழந்தைகளை வந்து தனி கொடுத்தனமா அந்த வீட்டில் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு விருந்தை போட்டு சைவம் அல்லது அசைவம், அது அவங்களுடைய இனத்தை பொறுத்து அதை போடும் பொழுது அந்த தோஷங்கள் அடிபடும் அப்படிங்கிறத சொல்லி அனுப்பும்பொழுது நேத்தியை பாருங்க அவ்வளோ நேரம் கடைசி வரைக்கும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. நான் கொடுத்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் முடிவு பண்ணிட்டாங்க. இரண்டு ஆர்ப்பாட்டங்கள் வேண்டாம், ஒன்றை டம்மி பண்ணி ஒன்றை மிகைப்படுத்தி திருமணத்தை செய்து முடிச்ச பிறகு கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணு வீட்டுல இருந்து பணம் வந்தது ஐயா, வரதட்சணை வாங்கினாங்க, கூட்டை கட்டிவிட்டான், இப்படி ஆயிடும். இந்த மாதிரி நடக்காது. இருந்தாலும் ஒரு மனிதனுடைய பார்வையில் மேரேஜுக்கு அப்புறம் வீடு கட்டியிருக்கான் அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டு பொண்ணு வீட்டு சைடு ஒரே புள்ள கொஞ்சம் செஞ்சுருக்காங்க. இது மாதிரி ப்ராக்டிக்கலாக எடுங்க. இன்னைக்கு என்ன கேள்வி பதில்னு பார்ப்போம். veedu kattiyavudan thirumana செய்யாதீங்க. ஒரு வருஷத்துல ஏதாவது ஒன்று தான் நடக்கணும். அதனால தான் வீடு கட்டி ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் சொல்றது. ரொம்ப ஷார்ட் பீரியட்ல பண்ணி ஆகணும் அப்படின்னா ரெண்டும் நெருங்கி வருதுன்னா ஏதாவது ஒன்று வந்து அழைப்பை டம்மி பண்ணிடுங்க. அது எதை பண்ணலாம்னா கல்யாணத்தை டம்மி பண்ண முடியாது. கல்யாணம் இருதரப்பு உறவுகள், இரு வீட்டார் அழைப்பு. ஆனால் வீடு கிரகப்பிரவேசங்கிறது யாருக்குமே சொல்ல வேண்டாம். ஒரு ஐம்பது பேர் போதும், இரத்த பந்த உறவுகள், அவங்கள மட்டும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வீடு குடி போயிட்டு கிராண்டாக கல்யாணத்தை பண்ணலாம். இதெல்லாம் என்னுடைய ப்ராக்டிக்கலாக கடந்த கால் நூற்றாண்டுகளாக வழிநடத்தக்கூடிய பண்பு இப்படிதான். ரைட். அடுத்தது சத்தியராமன், பன்னெண்டு பத்து பன்னெண்டு பத்து எண்பத்தொம்போது சென்னை. அதிகார அரசு வேலை எப்போ ஐயா? காதல் திருமணமா நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? அது எப்போது? விபரீத ராஜயோகம் இருக்கா இல்லையா? சனி திசையில எந்த புத்தியில இருந்து நல்லா இருக்கும்? கடகலக்கணம் கும்பராசி கேட்டிருக்கிறாரு. வாங்க.
காதல் திருமணமா? காதல் செய்யக்கூடிய வயது பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள, கொஞ்சம் அப்படி போனா இருபத்தி ஆறு. இது நாற்பது வயசுக்கிட்ட முப்பது வயசுக்கு மேலே போனீங்கன்னா எங்கிருந்து காதல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. இது என் ப்ராக்டிக்கலான கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. காதலி காதலுக்கு வயதில்லை, காதலுக்கு கண் இல்லைம்பாங்க, அது வேற விஷயம். இவர் கல்யாணம் வரைக்கும் போயிட்டார். மேரேஜே லவ் மேரேஜான்னு கேட்கிறார். கடக லக்கணம், லக்கணத்திற்கு நேர் ஏழுக்குடையவன் சனி ஆறாம் இடத்தில். சரிங்களா? பொதுவாக எட்டுக்குடையவன் ஆறில், அதனாலதான் விபரீத ராஜயோகமான்னு கேட்கிறாரு. அந்த திசை நடந்துட்டு இருக்கும், இப்போ திசை தான் நடக்குது. சுக்கிர புத்தி ஓடுது. சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார திருமணம் செய்யலாம். காதலிக்கு காதலிக்கு வாய்ப்பு இருந்தா காதலிக்கலாம். ஏன்னா ஐந்தாம் பாவக தொடர்புடைய ஒரு கோளினுடைய புத்தி நடக்கும் பொழுது நீ காதலிக்க கூடாது ஏன்னு நான் சொல்ல முடியாது. இந்த வயசுக்கு மேல காதல் அரும்பலாம். காதல் திருமணமா? அதுக்கு அடுத்தது, இப்ப காதலுக்கு வாய்ப்புகள் இருக்கு சாமி, காதலிங்க, கல்யாணத்தை பண்ணுங்க. அது எப்போன்னு கேட்டுறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசத்துக்குள்ளார. அப்படி லவ்வே காதல்ல யாரையும் வரலையே அப்படின்னா நீங்க வந்து மேட்ரிமோனியில, நானும் மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கேன், ஆலயம் மேட்ரிமோனி. அந்த ஆலயம் மேட்ரிமோனியில பதிவு செய்யுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு தகுந்த மாதிரி வரன் வந்ததுன்னா அந்த பெண்ணை கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா காதலிங்க, அவ்வளவுதான். ஒன்றும் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும், அந்த வயசு போயிடுச்சு. இப்ப கல்யாணத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மனைவியை காதலிங்க. அது விபரீத ராஜயோகம் இருக்கா? சனி திசை அது எந்த புத்தியில இருந்து? அப்படிலாம் இல்லைங்க. பத்தொன்பது ஆண்டுகளில் லிப்டுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் லிப்டுக்காக காத்திருக்கணும். நான் என்கிட்ட திறமை இருக்கு, படிச்சிருக்கேன், உழைக்க தயார், எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன் அப்படின்னு என்ன தேடிட்டு இருந்தீங்கன்னா எட்டுக்குடையவன் ஆறில் ஆறுக்குடையவன் எட்டில் இருந்து திசை நடக்கும் பொழுது விபரீத ராஜயோகங்கிறது டப்புன்னு கொண்டு போய் உங்களை நல்ல சூப்பர்வைசராக்கி அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் மேனேஜராக கொண்டு வந்துடும். இது எப்போ வேணாலும் நடக்கலாம். சூரியனுடைய புத்தியில வேணா நடக்கலாம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சரிங்களா? ரைட். அடுத்தது பரிவர்த்தனை யோகம் என்ன செய்யும்? இதான் இப்ப சொன்னேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்கிறார். எளிமையான விளக்கம், அருமை, நன்றி. அவ்வளவுதான், புரிஞ்சுக்கணும். அவர் புரிஞ்சுக்கிட்டார். எளிமையான விளக்கம்.
லக்னத்துக்கு லக்னாதிபதி ஏழுலையும் ஏழு கூடியவங்க லக்னத்திலையும் உள்ள பரிவர்த்தனை பற்றி ஒருத்தர் போட்டிருந்தார் என்னுடைய இதில் கமெண்ட்ஸில். நீ சீட்டிங் ஏமாத்துறீங்க, இன்னொரு ஜோசியர் பேரை போட்டு அவர் அப்படி சொன்னார், நீ இப்படி சொல்ற. அதான் சொன்னேன் இல்லையா, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவரவர் பார்வையில் எதையெல்லாம் அறுவடை செய்தார்களோ அதையெல்லாம் உங்களுக்காக வழங்கிட்டு இருப்பாங்க. இதில் யாரும் யாரையும் சீட்டிங் பண்ணுறதெல்லாம் கிடையாது. நான் அதை இது எடுத்து விட்டேன்னா நான் யாரையும் ஏமாத்துறது இல்லை. அந்த வார்த்தை நமக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது பரிவர்த்தனை என்பது, இப்போ நான் உங்கள் வீட்டில் இருக்கேன், நீங்கள் என் வீட்டில் இருக்கிறீங்க நண்பர்கள். அங்கே என் வீட்டுக்கு போன ரமேஷ் என்ன பண்ணுவார், என்ன சாமி இந்த மாதிரி இந்த இதெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் கொஞ்சம் ஒழுங்கு பண்ணலாமே. நல்ல நண்பர்கள் பரிவர்த்தனை. ஃபோன் பண்ணுவார், சாமி இது இந்த இடத்துல மாட்டிருக்கீங்களா, அங்கே வைக்காதீங்க, இடத்த வைக்கட்டுமா, இந்த படத்தை அங்கே கழட்டி மாட்டுமா, மாட்டுங்க ரமேஷ். ரமேஷ் வீட்டுக்கு நான் போயிட்டு நமக்கு கொஞ்சம் வாஸ்தெல்லாம் தெரியும்ல, அடடா இதெல்லாம் இந்த சமையல் கட்டெல்லாம் இங்கே வைக்கக்கூடாதுங்களே, ஏன் ரமேஷ் இதெல்லாம் மாற்றி விட்டுமா. இதான் நல்ல பரிவர்த்தனை. ஆகாத பரிவர்த்தனை என்றால் ஏதாவது குந்தகத்தை வச்சுட்டு வந்துடுறது. அவன் வீட்டில் போய் நைஸா, அதுதான் அந்த காலத்தில் செய்வினை கொண்டாந்து வச்சிட்டு போயிட்டான், இதுதான் ஆகாத பரிவர்த்தனை. புரியுதுங்களா? அங்கே போய் சிக்கலை பண்ணி விட்டுட்டு ஏதாவது ராங் கனெக்ஷன் பண்ணி விட்டு அடிச்சிட்டு நிற்கிட்டு நமக்கு என்ன, எல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கான், தேவையில்லாமல் சிக்கலை பண்ணி விட்டு போடுவான். இப்போ எல்லாம் சிசிடிவி கேமரா மாட்டி வச்சுட்டோம். ரைட். அதாவதுங்க very nice video, thank you sir. Kadagam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா மோட்டிவேட் பண்ணி பேசியிருக்கோம். டைரி எழுதுகிற பழக்கத்தை உருவாக்கியிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள், என்னுடைய பன்னெண்டு ராசியும் வேணா கேளுங்க, அந்த பிடிஎஃப் இது அனுப்பி விட்றேன் லிங்க். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒவ்வொரு ராசிக்காரர்களும் விழித்து கொள்வது எப்படி, எழுந்து நிற்பது எப்படி. ஆக அது பார்த்தீங்கன்னா விழிமின் எழுமின் உழைமின் சொன்னார் இல்லையா விவேகானந்தர், அதை சொல்லியிருக்கேன் பாருங்க. வெங்கடேஷ் ஐயா, மீன லக்கணம், மீன ராசி லக்கணம் மகரம், enna tholil seyalam, என்ன குழப்புறாரு அவர். மீன ராசி மகர லக்கணம் அழகா வீடியோ போட்டிருக்கேன். மகர ராசி மீன லக்கணத்துக்குன்னு தனியா வீடியோ இல்லை. மகர லக்கணத்தில் பிறந்தால் பத்தாம் பாவாதிபதி enna tholil seyalam? பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன் கார்மெண்ட்ஸ், லக்னாதிபதி உங்களுக்கு வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸ் இரும்பு. அதே மாதிரி மகர லக்கணம் வெளிநாட்டு தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி, இப்படி நிறைய இருக்கு. பர்சனல் ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து என்னென்ன தசாபுத்தி நடக்குதோ அதுக்கு தக்கவாறு பார்த்து சொல்றேன். பழனி தீபன், சந்திரன் கெட்டது ஆனால் உங்களால் நான் நன்றி ஐயா பழனி. அவர் மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தார் திருவண்ணாமலையிலேருந்து. சிம்ம லக்கணம் எட்டுல சந்திரன். சந்திரன் கெட்டால் என்ன செய்யும்னு விளக்கமாக சொல்லி உடம்பு கெடும், மனசு கெடும், புத்தி கெடும், செயல் தடுமாறும், வளரும் தேயும் வளரும் தேயும் எல்லாம் சொல்லி அனுப்பி விடும் பொழுது கிரகித்து கொண்டார், புரிந்து கொண்டார். இப்போ மகளுக்கு திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு எனக்கு அனுப்பிட்டு இருக்கார், பொருத்தம் பார்த்து கொடுங்க. பார்த்தீங்களா, ஒரு மனிதனுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு தொய்வை, துன்பத்தை, சந்தேகத்தை ஒரு ஜோதிடன், ஜோ திடன், திடமான சொல்லை சொல்லக்கூடியவன் ஜோதிடன். அவங்க வந்து திடப்படுத்தி அனுப்பிவிடும் போது அவங்களுடைய பதில் தோ வந்துகிட்டு இருக்குல்ல, நல்லா இருக்கேன், அதுதான் main. Vimal Sachi, thank you sir, thank you mister Vimal. அடுத்தது Sai, super எக்ஸ்ப எக்ஸ்பிளனேஷன் சார், வணக்கம், thank you for this video Lakshmi Narasimhan அவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க டக்ளஸ், உண்மைதான் ஐயா, மனம் அது பலவீனமானால் வாழ்க்கை போராட்டம், அதை ஜெயிக்க உங்களை போன்றவர்கள் வார்த்தைகள் சேவைகள் அவசியம், நன்றியுடன். அதுதான் நான் சொல்றேன். சோதிடர்களே, வரக்கூடியவர்கள் துன்பத்திலே என்ன செய்வோம் என்று தெரியாமலும் அறியாமல் சில செயல்களை செய்து அதனால் பிரச்சனைக்குள்ளானவங்களும் உங்களை தேடி வர்றாங்க. அவங்கள மென்மேல ஏன் புண்ணாக்கி அனுப்பி போடுறீங்க? ஒரு மாற்று பாதையை செலக்ட் பண்ணி கொடுங்க. இது நாள் வரைக்கும் நான் வாகனத்தை ஓட்டினேன் சார், எதுவுமே மிச்சமாகலை. ரைட், ஒரு வாழைப்பழ கடையை வச்சுட்டு உட்காருங்க. இவ்வளோ நாள் வா பழக்கடையை வச்சு எல்லாம் அழுகி அழுகி போகுது சார், வியாபாரம் நடக்க முடியல. ஒரு உணவகத்தை வைங்க, அல்லது ஒரு வண்டி வாகனத்தை எடுத்து போய்கிட்டே இருங்க. எவ்வளோ விஷயங்கள். ஒரு டீ கடையை வைங்க. ஜாதகப்படி டேக் டைவர்சன், மாற்று பாதைகளை உருவாக்கி கொடுக்கறது உங்களுடைய வேலை. அந்த அந்த அக்கா என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா? மீனம் பழனிசாமி சார் வணக்கம், நானும் மீனராசி தான், வாழ்த்துக்கள். Ramya Guruji Tiruchengode, when will get marriage, கல்யாணம் எப்போ? ரம்யாவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீண்டும் அவங்க அதை கேட்டிருக்கிறாங்க. திருமணத்துக்குண்டான க வாய்ப்புகள்லாம் இருக்குது சாமி, உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன் பாருங்க. வணக்கம் ஃபார் வணக்கம் for your free service, thank you sir. Venkatesh, நான் சார் நான் மீனராசி லக்கணம் மகரம், தொழில் பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். ரைட். அடுத்தது சாந்தகுமார், ஜோதிடம் வருமா கேள்வி பார்த்தீங்களா? இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பார்த்துட்டு எளிமையாக இருக்கிறதுனால அவருக்கு ஒரு சந்தோஷம், ஜோதிடம் எனக்கு வருமா, உங்களை மாதிரியே நான் உட்காந்து எல்லாருக்கும் வழிகாட்டிட்டு வருமானம் செய்யலாமா, அல்லது அதில் நான் வருமானம் செய்யறதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? ஒருத்தர் கேட்டார், அடுத்தவங்களுடைய கர்மாவை போக்கக்கூடிய ஒரு ஜோசியர் அவர் சென்னை, வெளிநாட்டு என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஸ்ரீலங்கன், அவர் மூலமாக அப்பாயின்மெண்ட் வாங்கி என்கிட்ட பேசினார். ஒரு ஜோசியர், அவரும் யூடியூப்ல வருவார். ஐயா நான் பலருடைய கர்மாவை போக்குறேனே, அந்த கர்மா எனக்கு ஒட்டிக்குமான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், தம்பி உங்க வயசு என்னன்னு கேட்டேன். இந்த உங்க வயசு என்னுடைய ஜோதிட அனுபவம்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நான் ஜோதிடத்துக்குள்ளார இருக்கேன். இதுவரை பலரை வாழ வைத்து வளர வைத்து அவங்க மூலம் நானும் வளர்ச்சி அடைஞ்சு எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கும் பொழுது இந்த கேள்வி அப்பல்லோ ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட போய் கேட்க வேண்டியதானே. நெஞ்சை பிடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல சாகரவங்க விதினா அந்த சாகரவங்களை காப்பாற்றி விடுறாருல டாக்டரு, அப்ப அவருக்கு போய் சேருமா அது அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படிங்களா, அதெல்லாம் இல்லையா, சோதிடர்கள், மருத்துவர்கள், அதே மாதிரி நீதிபதிகள், இவங்க மூணு பேருமே இந்த மனித குலத்திற்கு இன்றியமையாத மனிதர்கள், அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். இவர் ஜோதிடம் வருமா? எப்போதுமே ரெண்டாம் பாவாதிபதி புதன் போய் எட்டில் மறைந்து நீசம். படிக்கலாம், நீங்க ஒரு மிதுன ராசி, ஜோதிடம் படிக்கலாம். பொதுவாக ஜோதிடத்தை தொழிலாக செய்ய முடியாது. ஜோதிடம் தொழிலாக செய்ய வேண்டுமேயானால் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் எல்லா ராசிக்காரர்களும் ஜோதிடர்களாக ஆகலாம், எல்லா லக்னக்காரர்களும் ஜோதிடர்களாக வரலாம். வாக்கு பலிதம் அப்படிங்கிறது வாக்கு ஸ்தானாதிபதி புதனுடன் கூடி அல்லது ரெண்டு குடையவன் பத்து குடையவன் சேர்க்கை இருந்து கேந்திர திரிகோணங்களில் இருக்குமேயானால் அவர் சிறந்த வழிகாட்டியாகவும் ஜோதிடராகவும் இருக்க தகுதி உடையவர். இது என்னுடைய ஜாதகத்தில் அந்த ஒரு பாயிண்ட் இருந்தது. ஜாதக அலங்காரத்தில் அதை நான் படிச்சிருக்கேன். அதனால் நான் தொழில்முறை ஜோதிடராக இறங்கினேன். அதனால் எந்த பிரச்சனையும் எனக்கு கிடையாது. என் வம்சம் தழைக்கும், என்னுடைய வம்சம் நன்றாக இருப்பார்கள். ஏன்னா நான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் சரியான வழிகாட்டியாக இருந்து அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு மதிப்பையும் மரியாதையையும் நம்பகத்தன்மையும் பெற்றிருக்கிறேன். அதனால ஜோதிடம் என்பது ஒரு மிக அற்புதமான இந்த மானுடம் வாழ்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கலை. அந்த கலையில் ஒரே மாதிரியான சயின்ஸாக இருக்காதுங்கிறதுனால அவரவர் எந்த விதமான முறைகளை இன்றையெல்லாம் புதிய புதிய முறைகள் எல்லாம் கண்டுபிடித்து ஜோதிடர்கள் அவங்களுடைய தன்னுடைய பங்களிப்புகளை மக்களுக்கு சேவையாற்றி வருகிறார்கள். என்னை பொறுத்தவரை ஆதி காலத்தில் சொல்லப்பட்டதை வைத்து அதை எந்த விதமே வந்து ஒரு அச்சு கூட பிறழாமல் அழகாக வழிகாட்டி கொண்டிருக்கிறேன். அதில் நான் செய்யக்கூடிய செயல் என்னதான் கோள்கள் உங்களை அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு கெட்ட கிரக அமைப்புகள் நீங்கள் பிறந்திருந்தாலும் அதிலிருந்து லாவகமாக தப்பித்து நாம் வாழ்க்கையில் எவ்வாறு வெற்றி பெற வேண்டும் என்பதில் நான் வந்து ஒரு அதில் ஒரு புலமை வாய்ந்தவராக இருக்கிறேன் என்பதை என்னுடைய கடந்த கால ரெகுலர் கஸ்டமர்ஸனுடைய வருகையை வைத்து நான் புரிந்து கொண்டேன். அவ்வளவுதான். புரியுதா இல்லையா? ஜோதிடம் என்றால் இதுதான். அதனால படிங்க சாமி. ஆனால் வருமானு கேட்காதீங்க. ஜோதிடம் வருமானா ரெண்டு போய் எட்டுல இருக்கு.
ரெண்டு கூடையவன் எட்டாம் இடத்தில் நீசமாய் நின்ற ஜோதிடர்களும் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட ஜாதகம் பார்க்க போனா என்ன தெரியுங்களா? உனக்கு அஷ்டம சனி, வண்டி வாகனத்துல கவனமா இருந்துக்கு, இல்லையா வாகனம் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருக்குமா, அதே மாதிரி நடந்துடும். சரிங்களா? இது சைக்காலஜிக்கலாக நடக்குதா, அவர் சொன்னதுனால நடக்குதா, ஜாதகர் கிரகிச்சிட்டதுனால நடக்குதா? உங்களை மாதிரி உள்ளவங்களும் ஜோதிடர்கள் இருக்காங்க. அதே என்ன மாதிரி உள்ளவங்களும் ஒருத்தர் கேக்கோட வர்றாரு. என்னங்கன்னு கேட்டால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை பிறந்திருக்கு போல இருக்கு. அப்போ என்ன குழந்தைங்கன்னு கேட்டேன். இல்லை சார் ஆக்சிடென்ட்டுன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னு கேட்டால், நான் மேசராசி, நீங்கள் சொன்னீங்க எட்டாம் பாவம் கொஞ்சம் வேலை செய்யுது, லேசாக கீழே விழுற மாதிரி இருக்கும், ஆனால் தப்பிச்சுக்குவீங்கன்னு சொன்னீங்க. வந்தால் வண்டியில் ஆட்டோக்காரர் லேசாக தட்டினார், அப்படியே கீழே விழுந்தேன். ஒரு சின்ன சாறு காயம்தான். உங்கள் ஞாபகம் வந்தது, விபத்தை சந்திப்பீர், சின்ன காயங்கள் ஏற்படும், உங்களை பாதிக்காது என்றீர்கள். உடனே கிருஷ்ணா குப்தா ஸ்வீட்ஸ் இருந்தது, ஸ்வீட்டை வாங்கிட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன். இதுவும் ஜோதிடம்தான். அதே நேரத்தில் தம்பி வாகனத்தில் எச்சரிக்கை தேவை, எப்போ வேணாலும் அடிபடலாம், பெரிய அளவில் ஏதாவது பிரச்சனை வரும், அப்புறம் கங்கா ஆஸ்பத்திரியில தான் போய் படுத்திருக்கணும். இது யாருனால்? அந்த அஸ்ட்ராலஜி வித் சைக்காலஜி. ஓகே, சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய விதம். புலியூர் பாலு அவர்கள் ஒரு மனிதனுடைய இறப்பை சொல்வதாக இருந்தாலும் கூட இலைமறைவு காய்மறைவாக சொல்ல வேண்டும். எடுத்தவுடன் நீ இன்னும் ஆவணி மாதம் வரை இருப்பாயா என்று பார், இருந்தால் வா என்றால் அவன் சித்திரை மாதமே போய் சேர்ந்து விடுவார். எனவே வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிடம் என்பது சைக்காலஜிக்கலாக ஒரு மனிதனை அறிய புரிய வைப்பது. அதில் அளவாக இருந்தால், மிதமாக இருந்தால், தேவையான விஷயங்களை அறிந்து கொண்டால் வாழ்க்கை எளிதில் உங்களுக்கு புரியும், மிக அற்புதமாக அமையும். எனவே அந்த கேள்வி பதில் நூத்தி நாற்பத்தி ஒன்றில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.